தற்போது கிடைத்துள்ள உடனுக்குடன் நேரலையில் மா Madurai மாவட்டம் மாட்டுத்தாவணி, அண்ணாநகர், தெப்பக்குளம், வண்டியூர், செல்லூர், சிம்மக்கல் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இந்த கனமழையால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் வாகன ஓட்டிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சல்மான் வழங்க கேட்கலாம். வணக்கம் சல்மான், மழை நிலவரம் குறித்த விவரங்களை பதிவு செய்.
Madurai மாவட்டம் அ, மாநகர் பகுதிகளில் அ, கடந்த ஒரு வாரமாகவே தொடர்ச்சியாக அ, ஆங்காங்கே பரவலான மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில்தான் இன்றும் ஏற்கனவே வானிலை ஆய்வு மையமானது Madurai மாவட்டத்தில் அ, மழை பெய்யும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அ, சரியாக ஒரு மூன்று மணி முதல் இரண்டு மணி முதலாகவே தொடர்ச்சியாக கனமழையானது பெய்து வருகிறது. குறிப்பாக Madurai மாநகர் பகுதிகளான கோரிப்பாளையம், ஆரப்பாளையம், மாட்டுத்தாவணி, சிம்மக்கல், அ, பெரியார் பேருந்து நிலையம், அதே போன்று ஆனையூர் உள்ளிட்ட பகுதிகள் மட்டுமல்லாமல் புறநகர் பகுதிகளாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம், திருமங்கலம், அலங்காநல்லூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் தொடர்ச்சியாக ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்து வருகிறது. மாநகர் பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதன் காரணமாக ஆங்காங்கே சாலைகளில் மழைநீர் வெள்ளப்பெருக்கு என ஓ- ஓடத் தொடங்கி இருக்கிறது. இதனால் அந்தந்த பகுதிகளில் அஹ், கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. அதே போன்று சுரங்கப்பாதை என்ற பகுதிகளாக இருக்கக்கூடிய பழங்காநத்தம் சுரங்கப்பாதை, அதே போன்று அஹ், தத்தநேரி பகுதியில் இருக்கக்கூடிய சுரங்கப்பாதை, அஹ், கருடர் பாலம் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் உள்ள அஹ், ரயில்வே சுரங்கப்பாதைகள் முழுவதிலுமாகவே மழை நீரானது முழுவதும் தேங்கி இருக்கக்கூடிய நிலையில் அந்த பகுதியில் அஹ், வாகனங்கள் செல்வதற்கு போக்குவரத்து தடை விதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில் ஆங்காங்கே சில இடங்களில் மின்தடை ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்து வருவதால் அஹ், பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஜெயா.
Madurai யில் கனமழை நிலவரம் குறித்த தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சல்மான்.